நிப்பாட்டினே கண்ணனே, மைக்கை கேட்டு மட்டும் ஓட்டுனே. ஏண்டதா இருக்கு, ஏண்டதா இருக்கு? அப்படியே போட்டுமே, பைக் ஓட்டி போட்டுமே. அண்ணே ஆள் கூட ஏத்தாத, வண்டி இழுக்காது. நடக்க இருக்கும் பெரிய நாட்டு வண்டி பந்தயத்துல ஒன்றல்ல, அண்ணே சவுண்ட் பத்தாதுனே, ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். போட்டு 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 ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். முதலாவதாக V M Prem brothers Kerala Kalingipattu. ஓட்டு ஓட்டு ஓட்டு. Kalingipatti S M K Avinash நண்பர்கள். அண்ணே என்ன போட்டுமே போட்டுமே போட்டுமே. முதலாவதாக கேரளா, இரண்டாவதாக அயிலாங்குடி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி, நான்காவதாக மேலூர் அழகன் கௌசிக், ஐந்தாவதாக பொன்பேத்தி, ஆறாவதாக கோட்டவத்தம்பட்டி, ஏழாவதாக சின்னமாங்குளம், எட்டாவதாக அவனியாபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டி. அப்படியே அண்ணே டெக்ஸ்லோ பண்ணி போனேன். அண்ணே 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 நம்ம கமிட்டி வண்டி முன்னாடி வந்திருக்கேன். நம்ம கமிட்டி வண்டி மைக் வண்டிக்கு முன்னாடி வந்திருக்கேன். மைக் வீடியோ வண்டி காவல்துறை வண்டி தோர்த்து எந்த வண்டி வராது. எவ்வளவு நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். முதலாவதாக P M Prem brothers Kerala Kalingipatti S M K Avinash நண்பர்கள்.
நீங்கள் சைடில் வச்சுங்க நல்லா. போய்க்க போய்க்க போய்ங்க
இரண்டாவதாக அயிலாங்குடி ஆதி குருசாமி நினைவாக கவிச்சரன், மூன்றாவதாக மேலூர் அழகன் கௌசிக், நான்காவதாக பூவந்தி ஐயனன் ஒய்யந்தமன் துணை கே புதுப்பட்டி கே அம்மாள். அண்ணே அப்படியே டெக்ஸ்லோ பண்ணு டெக்ஸ்லோ பண்ணு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் மலங்கு சுண்ணாம்பூர் குட்டி. ஆறாவதாக மேலமடையா.
போய்க்க போய்ங்க போய்
யார் போன்ல சொல்றா? அவங்க வந்து சண்டை சண்டை விடுவாங்க. யாரு நாங்க நேரம் வர சொல்ல அந்த பேர்ல ரெண்டு பேரும் மூணு பேரும் திருத்தம் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. ஆமா, ஆ நீங்க வாட்டில ஊட வந்து செல்லக்கூடாது. பதினான்கு வண்டிகள் ரோடு முழுவதும் வண்டிகளாயா. முதலாவதாக கேரளா பிரேம் பிரதாஸ், இரண்டாவதாக அயிலாங்குடி ஆதி குருசாமி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், பூவத்தே ஐயனார் பெய்யாத்தம்மல் பெய்யாத்தம்மாள் மேலூர், மூன்றாவதாக மேலூர்.
போய்ங்க லைட்டாக போய்ங்க லைட்டாக போய்ங்க.
கடுமையான போராட்டம். ரோடு மெல்லவாப்பா மைக் பைக் வண்டி பைக் வண்டி ஸ்லோ போ, ஸ்லோ போ. ஆமா, முதல்ல எழுதுனா மூணு பேர் சேர்க்கக்கூடாது. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு பிரேமா, கதிரவனா, ஆதி பாரதியா, நந்தனா, மணியா, சசியா, இன்பா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓரமா ரெண்டு போப்பா பைக்கா. முதலாவதாக வி எம் கேரளா பிரேம் பிரதான் போட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக பூவந்தி ஐயனார் ஒய்யாத்தம். நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். அழாகுடியா, பொன்பியத்தியா, கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா. கடுமையான போராட்டம். சின்ன மாங்குளமா மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அப்புறம் சைடில் வச்சு போங்க. சரி போயிட்டு போயிட்டு
முதலாவதாக Kerala V M Prem Brothers Kalungupatti S M K Avinash நண்பர்கள் முதலாவதாக.
போய்க்க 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 போய்க்க. வேணாம் வேணாம் போய்க்க.
இரண்டாவதாக Pudupatti K A Ambal, Pudupatti K A Ambal, Poovanthi Ayyanar ஒய்யாத்தம்மா. மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி.
வேணாம் வேணாம்.
நான்காவதாக ஐலாங்குடி ஆதி குருசாமி நினைவாக கபி சர்ரா. ஆறாவதாக ஏழாவதாக ஆறாவதாக சின்ன மாங்குளம், ஏழாவதாக சுண்ணாம்பூர் குட்டி.
ஏன் வெள்ளம் ஒன்றா தான், கொஞ்ச நேரம் போட்டிக்க. ஏன்
கடுமையான போராட்டம். ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தம்பி வேகத்துல இருந்தா கொஞ்சம் ஓட்டி வச்சுக்க, வண்டி டிஸ்டன்ஸ்ல தான் போகுது, நல்லா தான் போகுது, சும்மா இருக்கட்டும், போயிடுவாப்ல. ஆமா, முதலாவதாக கேரளா வி எம் பிரதாஸ் அவினாஷ் நண்பர்கள் கலுங்குப்பட்டி எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் கலுங்குப்பட்டி. வேகத்தடை ஓட்டாளிகள் கவனத்திற்கு வேகத்தடை குறுகலான வளைவு, வேகத்தடை குறுகலான வளைவு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு. முதலாவதாக Kerala V M Brothers S M K Avinash நண்பர்கள் கலுங்குப்பட்டி. இரண்டாவதாக கே அம்பாள் புதுப்பட்டி பூவந்து ஐயனார் ஒய்யாத்தம்மாள்.
போய்க்க போய்க்க. ஓரம் கட்டி நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
மூன்றாவதாக சின்ன மாங்குளம் அழகு சுண்ணாம்பூர் குட்டியா போடுவா கோட்டநத்தம்பட்டி மீசை ரவியா. கடுமையான மரபுக்கு மூன்றாவதாக சின்ன மாங்குளம் அழகு.
அவர் தெரியுமா?
நான்காவதாக
இது பின்னாலே போயிட்டு
ஐந்தாவதாக பொன்வேட்டி குய்யாத
வெயிட் பண்ண வெயிட் பண்ணு. போய்க்க போய்க்க.
நவீனத்தா வாக்கிறாங்க இல்லையா வீடியோ?
ஏன் நிப்பாட்டுறாங்க?
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மணியா பிரேமா நல்லா போடுமா போடுமா போட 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 போடு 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 தூக்குமா வண்டி தூக்கு வண்டி தூக்கு. பாப்பா ஏ கேமரா தவிர பத்தாண்டா வா, கேமரா தவிர பத்தாண்டா வந்துருப்போம்.
நான் முன்னாடி சரியான ஓட்டா இருக்கு, போயிரு. முன்னாடி காலி இல்லை. போய் போய் வண்டி போக மாட்டேன்.
சின்ன மாங்குளம் அழகா சுண்ணாம்பூர் புட்டியா கே அம்பாள் புதுப்பட்டியா பூவத்து ஐயனார் ஒய்யா தப்படா கடுமையான கொண்டு விடு.
போய்க்க போய்
இரண்டாவதாக சின்னமாங்குளம் அழகு சுண்ணாம்பூர் புட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கே அம்பாள் கே அம்பாள் பூவத்து வலது பக்கம் என்பது வலது பக்கம் பஸ், வலது பக்கம் பஸ்.
போயிட்டு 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 கொஞ்சம் அட்வான்ஸ் வை. போய்க்க போய்க்க அட்வான்ஸ் வை.
ஓட்டாளர்கள் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ். முதலாவதாக கேரளா கேரளா கலுங்குப்பட்டு, இரண்டாவதாக சின்ன மாங்குளம் சுண்ணாம்பூர், மூன்றாவதாக பாவந்தி புதுப்பட்டி.
போய்க்க போய்க்க கொஞ்சம் போய்க்க
அது இரண்டாவது மூணாவது மூன்றாவதாக புதுப்பட்டி போகாத வட்டானம், ஆறாவதாக பொய்யாத நல்லூர். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நல்லுவா இன்புவா பிரேமா மணியா சசியா போடுவா நந்தனா.
போய்க்க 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 போய்க்க
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்ட போ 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 போ. நான் சொன்னேன் நாலு வேர்க்கடை இருக்கு போ போ, இன்னும் ரெண்டு வேர்க்கடை இருக்கு போ போ
போய்க்க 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 ஓட்டு கூட இருக்கு.
போ போ போயிட்டே இன்னும் ரெண்டு வேர்க்கடை இருக்கு போயிரு.
போய்க்க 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 ஸ்லோ பண்ணாம போயிட்டாரு.
போ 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 போ
போய்க்க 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 போய்க்க.
ஆ போ.
என்ன எவ்வளோ வேதனை,
முதலே ஊருக்குள்ள நுழையில இன்னும் நாலு பேர் தடை இருக்கு போலான்னு சொன்னோம்ல. முதலாவதாக Kerala V M Prem brother S M K Avinash நண்பர்கள் கல்லுங்கப்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
எவ்வளோ வேதனை வருது.
சுண்ணாம்பூர் குட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மணி.
கரெக்டா வேத்தலைட்டு வந்து ஓட்டுறா மாடு வேற.
மூன்றாவதாக ஐயனார்.
ஏய், பயங்கரமான பாட்டு.
நல்ல நல்ல கே அம்பாள்.
அண்ணே ராமச்சந்திரனே சும்மா அடிக்கிறேன், யாரும் வந்து அடியன்ட்டு ராமச்சந்திரனே யாரும் வந்து அடியன்ட்டு அடிங்க சும்மா.
இழுச்ச மாதிரி ரெண்டு பேரும் அம்மா நடந்திருக்கு இந்த இடத்துல. அதுதான் சொன்னாரு முதல்ல. இதான்
அதாவது யாருமே சப்போர்ட் ஒழுக்கம் கிடையாது. வேலை இல்ல தம்பி. மைக்கு கண்ணா ஸ்லோவா பாப்பா, ஸ்லோவா பாப்பா. மைக் வண்டி கொஞ்சம் ஸ்லோவா போனேன் அண்ணே, மைக் வண்டி ஸ்லோ பண்ணு அண்ணே, மைக் வண்டி ஸ்லோ பண்ணு அண்ணே. பூரா டூ வீலர் பூரா மைக் வண்டி முன்னாடி போயிருங்க. டூ வீலர் பூரா முன்னாடி மைக் வண்டி முன்னாடி போங்க. மைக் வண்டி தொட்டு வராதீங்க, தயவு செஞ்சு மைக் வண்டியை தொட்டு வராதீங்க. காவல்துறை வண்டி, வீடியோ வண்டியை தவிர்த்து எந்த வண்டியும் மைக் வண்டியை ஒட்டி வராதீங்க. முன்னாடி போருங்க அண்ணே, ஸ்லோவா போனே. ஆ அப்படியே போட்டுமே, அப்படியே உருட்டு, அப்படியே உருட்டு, அப்படியே உருட்டு. முதலாவதாக கேரளா கேரளா கலுங்குப்பட்டி, இரண்டாவதாக சின்ன மாங்குளம் சுண்ணாம்பு, மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பா, நான்காவதாக வட்டானம், ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி, ஆறாவதாக பொன்பேத்தி பொய்யாவநல்லூர், ஏழாவதாக மேலூர் அழகன் கவுன்சில், எட்டாவதாக நரசிங்கம்பட்டி, ஒன்பதாவதாக ஐலாங்குடி. ஒன்பது வண்டிகள், ஒன்பது வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக P M Prem Prasad Kerala Kallungupatti S M K Avinash நண்பர். அண்ணா அப்படியே லேசா ஓட்டிக்கினேன், லேசா ஓட்டிக்கினேன். இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு சுண்ணாம்பூர் குட்டி, மூன்றாவதாக பூவந்தி ஐயனார் ஒய்யாண்டம்மன் துணை புதுப்பட்டி கே அம்மாள், நான்காவதாக வட்டானம் கனி பிரதர்ஸ் நாட்டார் மங்கலம் கார்த்தி, ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் பொய்யாதநல்லூர் என் டி எம் அயன் அஸ்லாம். ஆறு ஏழு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
நான்கு கொண்டிருக்கும் பெரிய மாட்டில் ஒன்று ரெண்டு வேற வேத்தடல. மெல்லையே அப்படியே போ, மெல்லவே போ, அப்படியே போ. பதினான்கு வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, பதினான்கு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கேரளா கே ஏ அம்பாள் பூவந்தி ஐயனார். கடுமையான போராட்டம். நான்காவதாக கனி பிரகாஷ் வட்டானம் நாட்டார் மங்கலம் கார்த்தி இணைந்த ஐந்தாவதாக பொன்பேத்தியா நரசிங்கம்பட்டியா கோட்டை நத்தம்பட்டியா மேலூரா இளாங்குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக Kerala Kerala V M Prem brother Kerala Kallungupatti S M K Avinash நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
இல்ல கோயில்பட்டி விளக்குல போய் திருப்பணும். உச்ச மேட்ல தான் கோயில்பட்டி வந்துருச்சா? அப்படி சொல்லி தம்பி கோயில்பட்டி விளக்குல ரைட்டுல உள்ள போய் திருப்பிக்கங்க. கொடி பரிசு எவ்வளவு? கொடி பரிசு யாருக்கு இருக்கா? பாரு பாரு, ரெண்டு பேர் தலா ஆயிரமா தான் இருக்கான். கடுமையான போராட்டம். கொடி பரிசு யாருக்கு? பிரேமுகா, மணிக்கா, நல்லுக்கா? கொடி பரிசு ஆயிரம் ரூபாய் யாருக்கு? தற்சமயம் முதலாவதாக வி எம் கேரளா பிரேம் பிரதாப், இரண்டாவதாக சின்னமாங்குளம் அழகு குட்டி சின்னாப்போர், மூன்றாவதாக கே அம்பாள். வருஷ சேரு நல்ல கே அம்பாள் பூவந்தி ஐயனார். நான்காவதாக வட்டாரம் கவி
அண்ணா சுற்றிடுவோமா? சுற்றிடுங்க சுற்றிடுங்கண்ணா. முன்னாடி பார்த்துக்கங்க, முன்னாடி பார்த்துக்கங்க. வித்தியாசமாக வரும் எல்லாம். போய்க்க போய்க்க போய்க்க. மாடு வருதா? மூணு மாதிரி போகுது. அண்ணா ஓரங்கண்ணே, ஓரங்கண்ணே, ஓரங்கண்ணே. ஏய் அண்ணா ஓரங்கண்ணே.
மாடு எதுக்க மாடு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக Kerala V M Prakash Kerala S M K Avinash நண்பர்கள் கலுங்கப்பட்டு போட்டுவா போயிட்டாரு போயிட்டாரு.
நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி
இரண்டாவதாக கே அப்பால் புதுப்பட்டு பூவத்து ஐயனார். மூன்றாவதாக சின்ன மாங்குளம் அழகு சின்ன மாங்குளம் அழகு குட்டி சுண்ணாம்பூர் இணைத்து மூன்றாவதாக. நான்காவதாக வட்டாளம் கனி பிரதான். இது என்ன ஒரு
ஓர நிப்பாட்டு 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 பின்னாடி போய்ட்டு
நாட்டார் மங்கலம் கார்த்திக் இணைத்த. ஐந்தாவதாக நரசிங்கப்பட்டி கருப்புடைய கருப்ப புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன்.
நிப்பாட்டு நிப்பாட்டி நிப்பாட்டி
ஐந்து வண்டிகள் தனியா.
ஆ இந்த போய்க்க.
மூன்றாவதாக குட்டி சின்னாப்பூர் குட்டி சின்ன மாங்குளம் அழகு இணைத்து. நான்காவதாக கனி பிரதாஸ் வட்டாளம் கனி பிரதாஸ் நாட்டார் மங்கலம் கார்த்திக் இணைத்து நான்காவதாக. ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
மெதுவா பார்த்தா மெதுவா பார்த்தா
ஐந்தாவது நரசிங்கம்பட்டி புதுப்பட்டி இணைந்து ஐந்தாவதாக.
போய்க்க.
ஆறாவதாக பொன்பேச்சு. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
போ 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 ஓட்டுறா.
நான்காவது ஐந்தாவது ஆறாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கேரளா பிரேம் பிரகாஷ் கேரளா. இரண்டாவது அவினாசி நண்பர்கள் கல்லுங்கப்பட்டு
முன்னாடி போ வரும்.
பூவந்தி ஐயனார் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
முன்னாடி போடா.
மூன்றாவதாக சின்ன மாங்குளம் அழகு சுண்ணாம்பூர் குட்டியா மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக V M Kerala V M Prem Prasad Kerala.
போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள் இணைந்து முதலாவதாக.
அந்த டவர் தெரியவே இல்லையாத்தா.
இரண்டாவதாக K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti Ayyanar Poovanthi இணைந்து இரண்டாவதாக.
கொஞ்சம் போய்க்க கொஞ்சம் போய்க்க.
மூன்றாவது இடத்திற்கு சின்ன மாங்குளமா வட்டானமா நரசிங்கம்பட்டியா புதுப்பட்டி சின்ன ஜாமியம்பலம் நினைவாக சிவபாலனா.
ஆ கொஞ்சம் போய்க்க கொஞ்சம் போய்க்க.
கடுமையான சுண்ணாம்பூர் குட்டியா கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். லேசா வேன் போய்கிட்ட லேசா போ லேசா போ.
போய்க்க போய்க்க.
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் Kerala V M Prem Prakash Kerala S M K Avinash நண்பர்கள் கல்லுங்குப்பட்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக கே ஏ அம்பாள் புதுப்பட்டு சதீஷா Vinitha. K A Ambal K A Ambal Pudupatti Poovanthi Ayyanar இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல வட்டானமா கடுமையான போராட்டம்.
ஆ ஆ
நரசிங்கம்பட்டியா புதுப்பட்டியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓராடி ஓராடிக்க.
மறிக்காம விரசு மட்டும் ஓட்டுங்க. மூணாவது நாலாவது ஐந்தாவது கடுக்கு தெரியுது, விரசு மட்டும் ஓட்டுங்க. அந்த முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
போகட்டும் போகட்டும்.
புதுப்பட்டி கே அம்பாள் புதுப்பட்டி போவது யாரு நிக்காத டூலர் வா. புதுப்பட்டி கே அம்பாள் புதுப்பட்டி.
நீங்க மெல்ல போ. ஒவ்வொரு வேகத்தடை முதலாவதாக கடுமையான முறை. வா வா டூ வீலர் வா, டூ வீலர் வா, டூ வீலர் வா. புல்லட் போலீஸ் பாப்பா பாப்பா, அந்த ஜேபு சட்டை கருப்பு சட்டை வெள்ளை சட்டை எல்லாம் வா பாப்பா.
ஐயையோ
யாரு கம்பெனி உள்ளூரா இருந்தாலும் சரி வெளியூரா இருந்தாலும் சரி வந்து போட்டுக்கிறாங்க. வா வா வா.
ஐயையோ, லைவு கட்டாயிருச்சுதா.
பச்சை பிள்ளைகளா அன்பா சொன்னா கேளுங்க. வாங்க வாங்க.
லைவ் போய்க்க போய்க்க
முதலாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் பூவத்தி ஐயனார் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி நல்லு வினேத். இரண்டாவதாக Kerala V M Prasad Prem Prasad S M K Avinash. தண்ணி ஊத்தாத சொல்றோம்ல,
போய்க்க போய்க்க தான்
கம்பல் நல்ல தண்ணி ஊத்தாத, தண்ணி வாங்காத.
போய்க்க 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 போய்க்க
மதுரை மாவட்டம் அப்புறம் ஆயிரம் ரூபாய் பயிர் பாத்துக்க. கடுமையான மாவட்டம். வெர்ரஸ்ட் பண்ற ஓட்டு மறிக்காம வெர்ரஸ்ட் பண்ற ஓட்டு வெர்ரஸ்ட் மட்டும் ஓட்டிக்கங்க.
போய்க்க போய்க்க தான்.
ரெண்டு பேரும் இறங்கி இருக்கீங்க, வெர்ரஸ்ட் மட்டும் ஓட்டிக்கங்க. ஆ பைக் போ, பைக் போ, முன்னாடி போ, என்ன பண்ணாத. முதல் டே பிடிக்காத, தண்ணி பிடிக்காத, தண்ணி பாட்டில் கொடுக்காத, பிடிக்காத. கம்பல்ல இது தேனி மாவட்டம் இல்ல மதுரை மாவட்டம், அதை பாத்துக்க. வந்து ஓரம் பண்ணி பாடு. ஆ அதான் அதான் நிக்கிறாங்க. முதலில் கொடியெடுத்து மீண்டும் முதலாவதாக கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக V M Prasad Prem Prasad Kerala Kalingapatti Avinash நண்பர்கள். இரண்டாவதாக கே ஏ அம்பாள் புதுப்பட்டி பூவத்தி ஐயனார். மூன்றாவதாக தேவத்தர் இருக்கா? வா வா. நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகு சுண்ணாம்பூர் குட்டி இணைந்த வாப்பா. ரெண்டாவது பின்னாடி ஒரு டூலர் வர்றா, அது யாரு வாரமா நிப்பாட்டி உன்னை முதலே சொன்னா வேகத்தை நிப்பாட்டிட்டு மறுபடியும் வர்றா. ஒரு வண்டி பத்து வண்டி ஆகுறா. அன்பா சொன்னா கேளு. இல்ல இல்ல வேக்கடை வேக்கடை டேனிங் ரெண்டு வேக்கடை இருக்கு, டேனிங் போட்டா இல்ல மாத்தி தாண்டிக்கிட்டு அப்புறம் ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
ஸ்லோ பண்ணி விடுங்க. நிப்பாட்டு நிப்பாட்டுங்க, பின்னாடி போவோம். நிப்பாட்டு நிப்பாட்டு.
நண்பர்கள்.
இருங்க இருங்க இருங்க. இன்னும் தூரம் கிடக்காதா? இன்னும் தூரம் கிடக்கா எப்படி?
லேசா போய்க்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தண்ணி கொடுக்க கூடாது. தேனி மாவட்டத்தை அன்பு சொந்தங்களே, தண்ணி கொடுக்காத, தண்ணி ஊத்தாத. உங்க மாவட்டம் இல்ல, மதுரை மாவட்டம். கொடுக்காத, தண்ணி கொடுக்காத, வாங்க மாட்டாங்கன்னு கொடுக்காத. யாரும் தண்ணி கொடுக்காத, தண்ணி ஊத்தாத. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக Kerala Kerala V M Prem Raj Kerala S M K Avinash நண்பர்கள் நண்பர்கள் கண்ணுக்கு பத்து போச்சு.
பையில பையில வச்சுக்கோ. அப்படியே
சொன்னா கேளுங்க, அன்பார்த்த சொல்றேன், வாங்க. எல்லா பேருமே துண்ணீர் அடிச்சு பட்டை அடிச்சிருக்கீங்க. உள்ளூர் வண்டியிலே வாங்க. அன்பா சொன்னா கேளுங்க, வாங்க. நீங்க விழுந்தீங்கன்னா அவங்க கேரளால இருந்து மாடு ஏற்றி வந்திருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் தேனியில இருந்து வந்திருக்கு. வாங்க வாங்க வாங்க, வந்துருங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக Kerala Kerala Prakash Kerala S M K Avinash நண்பர்கள், எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள். போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அம்பாடு தானே மாட்டு வச்சுட்டாங்களா? ஆ கடுமையான போராட்டம், கடுமையா. ஆமா, மறைக்கல மறைக்கல மறிக்கல, இறங்கி மறிக்கல, இறங்கி மறிக்கல. நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். கடைசி கேட்டா கடுமையான போராட்டம். வெறுசு மட்டும் ஓடுங்க. ஃபைனல் போடுவோம். லேசா போய்க்க, லேசா போ, லேசா போய்க்க, லேசா போய்க்க. முதலில் கொட்டி எடுத்து முதலாவதாக கேரளா வி எம் பிரகாஷ். வாப்பா, பைக் வா, பைக் வா, பைக் வா, வீடியோல வந்துடு, பைக் வா. ரெண்டாவது மாடுக்கு பின்னாடி ரெண்டு மூணு டூவீலர் வேற. நிப்பாடு, மாடு மாடு வந்தா பிடிக்கும். நிப்பாடு, போட்டுப்பா. லேசா போய்க்க, லேசா போய்க்க. ஆமா, எங்க முடிய போது யாரு விழுந்துடாதே, வாங்க. பாட்டு கே அம்பாள். கடுமையான போராட்டத்தின் மூன்றாவதாக கற்குடல் ஐயனார் நரசிங்கப்பட்டு சின்ன சாமியாம்பலம் நினைவாக சிவபாலா. நான்காவது இடத்திற்கு சின்ன மாட்டின் உரிமையாளர் Kerala V M Prem Prakash Kerala Kalingapatti S M K Avinash நண்பர்கள்.
மயில் சொன்ன மாதிரி பத்து மைல் தான் இருக்கும் போலயே.
இரண்டாவதாக புதுப்பட்டி, புதுப்பட்டி ரெண்டு போறாங்க இல்லையா? கொஞ்ச நேரம். புதுப்பட்டி கே அம்பாள் புதுப்பட்டி. கடுமை லெப்ட்ல போய் கிலோமீட்டர் சவுண்ட் நின்றுக்க. ஆ, அப்படியே போ. கோட்டிங் போ, கோட்டிங் போப்பா. ஏய், கோட்டிங் போ, கோட்டிங் போ. வீடியோ நிக்காத. விளைக்க விளைக்க. முதலாவதாக கேரளா வி எம் பிரகாஷ் பிரதாஸ் கழுகுப்பட்டி எஸ் எம் கே அவினாஷ் நண்பர்கள். டிபாட் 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 ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சந்திரா.
போய்க்க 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 போய்க்க.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே ஏ அம்பாள்.
சைடு கட்டு போ போ.
ஏ கோட்டை தாண்டி விடு. ஐயனார் இணைத்து இரண்டாவதாக ஓட்டி வந்த சாரதி நல்ல வினியர். மரியாம உடச்சு பண்ற ஓட்டு, மரியாம உடச்சு பண்ற ஓட்டு. ஊழ எனக்கு வேற மாட்டேங்குது. பொன்பேட்டியா? பொன்பேட்டி பொய்யாத நல்லூரா சின்ன மாங்குளமா? யாரு ஓடியாராங்க? யாரு ஓடியாராங்க? யாரு ஓடியாராங்க? மறிக்காத, ஏ மறிக்காத, சொல்லுங்க. கோட்ல மறிக்க கூடாது, கோட்ல மறிக்காத, கோட்ல மறிக்காத. பாக்கல.